நம்மோட அன்றாட வாழ்க்கையில் பல நேரங்களில் இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று சில விஷயங்கள் நினைப்பதுண்டு. ஆனால் அப்படி நினைப்பதோடு சரி, அதை மாற்ற முயற்சிப்பதில்லை. இன்றைய களம் இறங்கியவர்களில் நாம் சந்திக்க இருப்பவர்கள் அப்படி நினைத்ததோடு நிற்காமல் அதை நல்ல முறையிலும் மாற்றி காட்டியிருக்கிறார்கள். வாருங்கள், அவர்களை சந்திக்கலாம். நீங்கள் சென்னை வாசியா? அப்படியானால் உங்களுக்கு ஆட்டோ அனுபவம் நிச்சயம் இருக்கும். இத்தனை ஆட்டோக்கள் ஓடுகின்றன, யாராவது இவற்றை ஒழுங்குபடுத்தி மீட்டரை இயக்கி மீட்டருக்கு மேல் கேட்காமல் கூப்பிடும் இடத்திற்கு தயங்காமல் வந்து சரியான கட்டணத்தை மட்டும் வாங்கும் ஆட்டோ சேவை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணியிருப்பீர்கள். அந்த கனவை ஒருவர் நிஜமாக்கி இருக்கிறார்.
என் பேர் அப்துல்லா. ஒரு எட்டாண்டு காலமாக சென்னை வாசி. சென்னையில் ஒவ்வொரு சிறு தெருக்கள் முதற்கொண்டு ஆட்டோக்களில் பயணம் செஞ்சுருக்கிறேன். சராசரியாக ஒவ்வொரு நாளும் ஏழ்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஆட்டோக்களுக்காகவே செலவிட்டிருக்கிறேன். என்னோடய தொழில் வெப் டிசைனிங் டெவலப்மெண்ட்டில் இருந்து ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் கிளையண்டில் கிளையண்டுகளுக்கும் அவங்கள தேடி பயணிக்கிறதுக்கு ஆட்டோ தான் எனக்கு வசதியான போக்குவரத்தாக இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு கதைகள், வெவ்வேறு விதமான மனிதர்கள், ஆட்டோ டிரைவர்களை தின தினம் தினம் சந்தித்து பயணிக்கக்கூடிய நேரத்துக்குள்ளே அவங்களோட பகிர்ந்துக்கிட்ட ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான கேள்விகள், அந்த கேள்விக்கான விடையாக தான் இன்றைக்கி நம்ம ஆட்டோவை நான் பார்க்குறேன். நம்ம ஆட்டோங்கிற பேரே பார்த்தீங்கன்னா தனி ஒரு மனிதனுக்கு சொந்தமானதாக அதை அடையாளப்படுத்த முடியாது. இப்போ அப்துல்லா ஆட்டோன்னு கொண்டு வர முடியாது, கொண்டு வரக்கூடாது. அந்த காரணங்களுக்காக தான் இது எங்கள் ஆட்டோ உங்கள் ஆட்டோ அப்படி எதுவும் அடையாளப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பொதுமை தலைப்பு எல்லாருக்கும் சேர்ந்து எல்லாரோட வார்த்தைகள்லேருந்து உச்சரிக்கக்கூடியதாக நம்ம ஆட்டோங்கிற பேரை தேர்ந்தெடுத்தோம். நம்ம ஆட்டோ வர்றதுக்கு முன்னாடி எஸ் ஆட்டோ அப்படிங்கிறது தான் எங்களோட திட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இயல்பாகவே ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட போய் மயிலாப்பூர் வருமா மந்தவெளி வருமான்னு கேட்கும்போது ஒரு எடுத்தோடனே பெரும்பகுதியான ஆட்டோ டிரைவர்கள் அதை மறுப்பாங்க, மறுதளிப்பாங்க. இங்கே வராது சார், இது கட்டுப்படி ஆகாது சார். அவங்க சொல்கிறது எல்லாமே பெரும்பான்மையான எதிர்மறை பதில் தான் இருக்கும். No no no. அப்போ அதுக்கு மாற்றாக எஸ் ஆட்டோங்கிற பேரில் தான் நம்ம தொடங்கணும் ஆரம்பத்தில். இப்போ எஸ் ஆட்டோ ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட நிறுவனம். அந்த எஸ் ஆட்டோ எதிர்பார்த்த அளவுக்கு எங்களால் ஒன்றிணைக்க முடியலை.
அதன் விளைவாக அதுக்கப்புறம் அதில் உள்ள குறைகள்லாம் கலைந்து எடுத்து படிப்படியாக படிப்படியாக இன்னும் என்ன செய்ய முடியும், இன்னும் இதை எவ்வாறு மெருகேற்ற முடியும், இதெல்லாம் கவனத்தில் எடுத்து தான் இன்றைக்கி நம்ம ஆட்டோங்கிற பேரையும் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்திகிட்ருக்குறோம். ஒரு ஆட்டோ டிரைவருக்கு நிரந்தரமான ஒரு வாழ்வாதாரம். அவனுக்கு என்ன தேவை? மாதத்துக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் முந்நூறுரூபா அவன் குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த முந்நூறுரூபா கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவன் வண்டி பராமரிப்புக்குன்னு ஒரு இரநூறுபா வைக்கணும். வண்டிக்கு வாடகையாக இல்லை இஎம்ஐயாக ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா வைக்கணும். அப்போ இந்த கணக்கு வழக்குகளை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒருத்தனாக நம்ம இருந்தால் நிச்சயமாக வந்து அவங்களோட தேவைகள் உறுதி செய்யப்படுது. கன்ஃபார்மாக உத்தரவாதமாக அவங்களுக்கு மாத வருமானம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க மீட்ரு ஓட்டுறதுக்கு தயாராவாங்க. இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் நான் சந்தித்த எதிர்கொண்ட முதல் சவால்.
நம்ம ஆட்டோ சார்பாக உங்களை ரொம்ப வரவேற்கிறேன். ஸோ நம்ம ஆட்டோ டிரைவர்களுக்குன்றது சில ஒழுக்க விதிமுறைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஸோ அந்த டிரைவர்களுக்கான தோழனா அவங்க தோளில் கை போட்டு அவங்களுக்கு தேவையான மாத வருமானம், அவங்களுக்கான ஆட்டோ, அந்த ஆட்டோவுக்கான எரிபொருள், அந்த ஆட்டோவுக்கான பராமரிப்பு, இன்னும் அவங்களோட தேவைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு சகோதரனா இப்படி எல்லாமே என்னை மாற்றிக்கிட்டாலும் இதில் இருந்த இரண்டாவது பெரிய பிரச்சனை, அதுக்கு தகுந்த அளவுக்கு அவங்க உபகாரம் செய்வாங்களா, மக்களுக்கான சேவை அடிப்படையிலே இதை அணுகுவாங்களா, இல்லை மறுபடியும் அவங்க அவங்களோட தேவையை முன்னிறுத்தி மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புவாங்களாங்கிற கேள்வி என் முன்னாடி இருந்துச்சு.
நம்ம ஆட்டோ டிரைவர்கள் வந்து யூனிஃபார்ம் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது.
இது இரண்டாவது சவால். இப்போ ஒவ்வொரு டிரைவருக்கும் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டு அந்த ஆட்டோவுக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு இவனுக்கு உத்தரவாதமான மாத சம்பளத்தையும் கொடுத்துட்டு யார் இவன் பின்னாடியே உட்காந்து சுற்றிட்டு இருக்க முடியும், பார்த்துட்டு இருக்க முடியும், அவன் கரெக்டாக மக்கள்கிட்ட போய் சேர்றானா, மீட்ரு போட்டு தான் ஓட்டுறானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருந்துச்சு. இப்போ இதுக்கு இந்த இந்த பிரச்சனைக்கு எவ்வாறு தீர்வு காணணுங்கும் போது என்னோடய டெக்னாலஜிக்கலாக ஒரு சில விஷயங்களை இதில் உட்புகுத்தி அதை சோதனை முயற்சியில் செய்து பார்த்து அதெல்லாம் சீர் செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை நம்ம ஆட்டோ வெற்றிகரமாக எதிர்கொண்டுச்சு. இப்போ நம்ம ஆட்டோக்களில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மீட்டர் மூன்றாம் தலைமுறையை சேர்ந்த ஒரு மீட்டர். பழைய தலைமுறைங்கிறது அனலாக் மீட்டர்ஸ் இருந்துச்சு, அதில் சூடு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்த உடனே ஆட்டோ மீட்டரை விட ஹார்ட் பீட் அதிகமாக ஓட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான ஒரு முதல் தலைமுறை மீட்டர். அதுக்கப்புறம் அரசு முன் வந்து இரண்டாம் தலைமுறை மீட்டரான எலக்ட்ரானிக் மீட்டர்ஸை அறிமுகப்படுத்தினாங்க. அதுலேயும் அதே பழைய கதை. இப்போ இந்த பிரச்சனைகள் நம்ம ஆட்டோ மீட்டருக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் டிஜிட்டல் டெக்னாலஜியை நம்ம கையில் எடுத்தோம். இந்த டெக்னாலஜி இருக்கிறதுனால இது சென்ட்ரலைஸ்டாக கண்காணிக்கப்படுது. ஒரு சர்வர், அந்த சர்வரில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் போயிருக்கு, வெறுமனே ஆட்டோ டயர் சுற்றுறதை வச்சு மட்டுமே கணக்கிடாமல் சேட்டலைட்டோட டிஸ்டன்ஸையும் சேர்த்து கரெக்டான கால்குலேஷனை ரொம்ப துல்லியமாக ஒரு கிலோமீட்டர்னால் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும், அந்த ஒரு கிலோமீட்டருக்கான கட்டணம் மட்டுமே வரும். இந்த மாதிரியான விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம ஆட்டோ இன்றைக்கி தன்னோட பயணத்தை துவங்கிட்டு.
இப்போ நம்ம ஆட்டோலையும் ஒரு பப்ளிக் ஏறி உட்கார்றாரு, இந்த டிரைவர் மீட்ரு போடுறாரா இல்லையா அப்படிங்கிறது நிர்வாகம் கவனிக்கணும். இவ்வளோ காசும் கொடுத்து பப்ளிக்கிட்ட மறுபடியும் தவறான ஒரு பேர் இருந்துச்சுன்னா இவ்வளோ முயற்சிகளுமே வந்து சரியில்லை, இவ்வளோ முயற்சிகளும் வந்து பயனற்று போயிடும் அப்படிங்கிற காரணத்தால் பயணிகளுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ஒவ்வொரு ஆட்டோலையும் ஸ்டிக்கராக ஒட்டி வச்சோம். உங்கள் பயணம் பின்வரும் காரணங்களால் இலவசமாகலாம், டிரைவர் சீருடை அணியாமல் இருந்தால் உங்கள் பயணம் முற்றிலும் இலவசம், நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொரு ஆட்டோலையும் எழுதி வச்சோம். அதே மாதிரி பிரசவத்துக்கு இலவசம்ங்கிற காலம் ஒரு டயத்தில் இருந்துச்சு. இன்றைக்கி அது மறக்கடிக்கப்பட்டு வழக்கில் இருந்து முழுமையாக மறைஞ்சு போன ஒரு விஷயம். அப்போ அதை மீண்டும் புதுப்பித்து நம்ம ஆட்டோ பிரசவத்துக்கு இலவசம் அப்படிங்கிறதையும் அதில் எழுதி வச்சோம். தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே எழுதப்பட்டிருக்கு.